வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின்ட் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜில் ஜில் ஜார்ஜெட். ஜில் ஜில் ஜார்ஜெட்லேயே இது வேறு மில் ஐட்டம். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டார்க்காகவும் இருக்கும், லைட்டாகவும் இருக்கும். டபுள் கலர் மாதிரி இது நல்லாயிருக்கும். பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள். மெட்டீரியல் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல், ஜில் ஜில் ஜார்ஜெட். இதில் வந்து ஒரு சில சாரியில் மேக்ஸிமம் ப்ளவுஸ் வருது உங்களுக்கு, கான்ட்ராஸ்டாக இந்த மாதிரி ப்ளவுஸ் வருது. ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் வராது, ஓகேங்களா? இதோட ரேட்டு வந்து வெறும் 250 ரூபா தான். ரொம்ப ஜாஸ்தியெலாம் இல்லை, ஜஸ்ட் 250 தான். வெறும் 250 ரூபா தான். இது வெயிலுக்கு நல்லா இருக்கும், நல்லா திக்னஸாக இருக்கும். எவ்வளோ ஏஜ்டு பீப்புள்ஸாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, யார் வேணாலும் கட்டலாம், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. நம்ம நேற்று போட்டது வந்து பார்த்தீங்கன்னா மஷ்மெல்லோ போட்டோம். அது கலருக்கு 5 5 10 10 இருந்துச்சு. ஓரளவுக்கு எல்லா சகோதரர்களுக்கும் கொடுத்தோம். அதில் ஒரு சில கலர் மட்டும் ஒன்று ஒன்று இருந்தது மட்டும்தான் சோல்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னோம். அதில் கூட இருக்குது, வேணா ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வந்து எல்லாமே சூப்பராக இருக்கும், துணி நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறனா கூட தைச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இல்லை பாய் எனக்கு ஸ்டிச் பண்ணி அனுப்புங்க பாய்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 30 ரூபா எக்ஸ்ட்ரா போடுங்க. ஸ்டிச் பண்ணி ஓரம் அடித்து கிளியராக அனுப்பிச்சி விட்டுறேன். ஒரு சாரீ வந்து 250 ரூபா ப்ளஸ்ஸு ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 300 ரூபா தான், 300 தான். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கிடையாது. ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வரும், ஒன்று ஒன்றில் ப்ளவுஸ் வராதுமா. இதில் ப்ளவுஸ் இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா, சூப்பராக இருக்குமா. உங்களுக்கு 250 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா, சூப்பராக இருக்குமா. அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். இங்கே பாருங்கள், குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. நம்ம இப்போ இன்ஸ்டாவில் ஃபேஸ்புக்லலாம் போடுறோம். இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணாத சகோதரர்கள் இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷிஃபானா டெக்ஸ்ன்னு போட்டிங்கன்னா வரும். பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான், ஜஸ்ட் 250 தான். இப்போ பாருங்கள், எல்லாமே அருமையான கலெக்ஷன், அருமையான கலர்ஸ். நம்ம முன்னாடி போட்டதெல்லாம் லைட் கலராக போட்டோம், இது எல்லாமே டார்க் கலர். ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி யூஸ்க்கு ரொம்ப அருமையான சாரிம்மா இது. உங்களுக்கு ஈஸி மெயின்டெனன்ஸு. இது நல்ல பிராண்டட் ஜார்ஜெட்டுமா இது. நல்ல ஹெவி ரேஞ்சு உள்ள குவாலிட்டிங்க இதெல்லாம்.
இதை பாருங்கள், இதெல்லாம் டிசைன் அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. First class designs. 3 சாரியாக எடுத்தீங்கன்னா 100 ரூபா ஒரு கொரியர் சார்ஜ். 3 மூணாக எடுத்துக்கோங்க. 3 சாரிக்கு 750 ப்ளஸ் 100 850 போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். எல்லாமே அருமையான கலெக்ஷனுமா, அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். 450 550லாம் கிடையாது, ஜஸ்ட்டு 250 தான். நம்ம போடுறது எப்பயுமே நம்ம சகோதரிகளுக்காக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக போடுறோம். பட்ஜெட் ஆஃபர் தான். 250, 300, 350 அந்த 3 ரேஞ்சிலே தான் போடுறோம் உங்களுக்கு. 400 சாரீலாம் ரேர், எப்பயாவது தான் போடுறோம். பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது. கலர்ஸு என்ன ஒன்று, கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் இருக்குது. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் முன்னாடியே டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே டிசைன்ஸ் வேறு வேறு டிசைன்ஸ் தான்மா, எல்லாம் ஒரே மாதிரி டிசைன்ஸ் எதுவுமே கிடையாது. தாராளமாக ஆளுக்கு 3 3 எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குமா. ஒரு ஒரு ஆள் 3 3 சாரி எடுத்துக்கோங்க. இந்த வெயிலுக்கு நல்ல ஜில்லுன்னு இருக்கும், நல்ல குளு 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 குளுன்னு இருக்கும். ஜில் ஜில் ஜார்ஜெட்னா அப்படி தான் இருக்கும். ஏற்கனவே நம்ம நிறையா போட்டிருக்கோம். இந்த வெயில் காலம் முடிகிற வரைக்கும் இந்த காட்டனும் ஜில் ஜில் ஜார்ஜெட்டும் மாறி மாறி வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான கலெக்ஷன், அற்புதமான டிசைன்ஸு. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது டிசைன்ஸு. எல்லாம் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸுமா. நீங்கள் டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் சூப்பரான மெட்டீரியல் இது. வந்து நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறத கூட அருமையாக தைக்கலாம். சாரியாக வேர் பண்ணாலும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக தைக்கணும்னா கூட தைச்சிக்கலாம். அம்பர்லா ஃப்ராக் அந்த மாதிரி தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த கிளாத்து. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. எல்லா டிசைனுமே என்ன பாரு ஒன்றை பாருன்னு தான் இருக்குது, என்ன இப்படி ஒன்றை இப்படின்னு இருக்கும். எடுத்துங்க, நல்லா யூனிக்கான கலெக்ஷன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 250 ரூபா, வெறும் 250 ரூபாய்க்கு ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்.
பாருங்க, அற்புதமாக இருக்குங்க. இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலர் வருதுங்க. பாருங்க, உங்களுக்கு ப்ளவுஸ் வர்ற சாரியில் ப்ளவுஸ் வந்துருமா, ப்ளவுஸ் இல்லாத சாரியில் ப்ளவுஸ் இருக்காது. என்ன பாய் ப்ளவுஸ் காமிச்சிங்களே அப்படின்னு சொல்லாதீங்க. இதில் வந்து ஒரு சில சாரியில் ப்ளவுஸ் இல்லாமல் தான் இருக்குது. சாரி வந்து பெருசாக இருக்கும், 6 மீட்டர்ஸ் மேலே வரும். அப்போ வந்து நீங்கள் தாராளமாக ப்ளவுஸ் வெட்டிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குமா, சும்மா அட்டகாசமாக இருக்குது எல்லா டிசைனுமே. துணி வந்து அப்படியே சும்மா பஞ்சு மாதிரி குளு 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 குளுன்னு இருக்குமா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. ஒரு சாரிக்கு 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜு. இதே 2 சாரியாக எடுத்தீங்கன்னா 80 ரூபா, ஒரு 80 ருபீஸ் வரும். 3ஆக எடுத்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். நீங்கள் நிறைய எடுக்க எடுக்க உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் கம்மியாகிக்கிட்டே வரும். ஏன்னா எதுனாலன்னா இப்போ ஒரு சாரி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 500 கிராம் 600 கிராம் வருதுன்னா 2 சாரியாக எடுக்கும் போது 1 கிலோ 100 கிராம் வந்துடும். அப்போ வந்து 2 கிலோவுக்கு தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்கிறேன். இங்க பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் யார் வேணாலும் கட்டலாம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதில் 2 கலர் இருக்குது. இங்க பாருங்கள், 2 கலர் இருக்குது அதில். இங்க பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். 250 ரூபாய்க்கு நல்லா வேறு லெவல் கலெக்ஷன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் அப்படியே சும்மா சூப்பராக இருக்குது. துணி வந்து அப்படி இருக்குது உங்களுக்கு. நேரில் பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. ஆஹா ஏன்டா 2 எடுத்தோம், இன்னொரு 2 சேர்த்து எடுத்துருக்கலாமே, பாய் சொன்னாரேன்னு நினைப்பீங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம கடைக்கு நேராக வர்ற சகோதரிகளே ஒன்று எடுக்கிற ஐடியாவில் தான் வருவாங்க. வந்தாங்கன்னா யாருமே ஒரு சாரியோட போக மாட்டாங்க. மேக்ஸிமம் 5, 6, 3 அப்படி தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா நம்ம கலெக்ஷன் அந்த மாதிரி நல்லா யூனிக்கான கலெக்ஷன், உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரேட்டு இருக்குது. அதனால் வந்து தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸு. வெறும் 250 ரூபா தான். அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அற்புதமாக இருக்குது. எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குங்க.
பாருங்க பாருங்க, கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்க, வெறும் 250 ரூபா தான். உங்களுக்கு தைக்கணுன்னா சொல்லுங்கள், தச்சே அனுப்பிச்சிடுறேன். ஸ்டிச்சிங்க்கு வெறும் 30 ரூபா, 30 ருபீஸ் தான். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இந்த ஒரு மாதம் மட்டும் கடை வந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் தான் இருக்கும். லாங்லேருந்து வரக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் அந்த டைமை அட்ஜஸ்ட் பண்ணி வந்துருங்க. லஞ்ச் டைம் வந்து 2 to 5 மூடிடுவோம். ஏன்னா எதிர் வெயில், கடையில் உட்கார முடியல, கடை உள்ளே ஃபுல்லாக வெயிலாக இருக்குது. நீங்களும் வந்து உட்காந்து பார்க்க முடியாது, நானும் உட்கார முடியாது. அதனால் இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும் இந்த அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் 5 மணி வரைக்கும் 2 to 5. அப்புறம் அது முடிஞ்சிருச்சுன்னா ரெகுலராக நம்ம வந்து காலையில் 10:30 மணிக்கு ஓப்பன் பண்ணோம்னா நைட்டு 7:30 மணி வரைக்கும் கடை இருக்கும். இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் பாருங்கள், அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. பிங்கெல்லாம் பாருங்கள், அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. 250 ரூபாய்க்கெல்லாம் சூப்பரான மெட்டீரியல்மா, அற்புதமாக இருக்குமா. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஒரு ஒருத்தரும் 3 3 சாரி ஆர்டர் போடுங்க. இதெல்லாம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சம்மர் முடிகிற வரைக்கும் இதில் வந்துக்கிட்டே தான் இருக்கும், வராமல் இருக்காது. இந்த சாரியும் சரி, Siddharth cotton, cotton teachers cotton எல்லாமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம லாஸ்ட் இதுக்கு போன வீடியோக்கு முந்தின வீடியோ போட்டது சித்தார்த் காட்டன் போட்டோம். அது ஒரே நாள்லேயே காலி ஆயிடுச்சு. நிறைய சகோதரிகள் சித்தார்த் இல்லையா சித்தார்த் இல்லையான்னு தான் வந்து கேட்குறாங்க. அது போட்ட உடனே காலி ஆயிடுச்சுமா. அடுத்து எப்போ வரும்னு தெரியாது. அடுத்து வர்றது பகல்புரி காட்டன், டீச்சர்ஸ் காட்டன் அந்த மாதிரி மெட்டீரியலில் வரும். சித்தார்த் வந்து வர லேட்டாகும். உங்களுக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா பியூர் ஜார்ஜெட்டு, பியூர் ஜார்ஜெட்டோட ஜில் ஜில் ஜார்ஜெட்டுன்னு சொல்லலாம். இது நல்லா இருக்கும் பாருங்கள். இந்த பச்சை பாருங்கள், அருமையாக இருக்குது. பச்சையில் வந்து இங்கே பாருங்கள், டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி வரும். பச்சை உங்களுக்கு பிரித்த வந்து டிசைன் எப்படி தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்க, வெறும் 250 ரூபா தான். பாருங்க, இந்த விப்புல் விஷால் அந்த கேட்டகரியோட சேர்ந்ததுமா. விப்புல் விஷால்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த கேட்டகரியோட சேர்ந்தது அது. விப்புல் விஷால்லாம் வந்து நம்ம ஏன் போடுறது இல்லைன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா 6 மீட்டர்ஸ் வர மாட்டேங்குது, 5.5 மீட்டர்ஸ் தான் வருது. நம்ம சகோதரிகளுக்கு வந்து 6 மீட்டர்ஸ் 7 மீட்டர்ஸ் சாரி கொடுத்து பழகிட்டோம். அதனால தான் நம்ம அந்த பிராண்டில் போடுறது இல்லை. இது அதோட அந்த கேட்டகரியில் உள்ளது, அதோட நல்ல குவாலிட்டி, இது நல்லாயிருக்கும். என்ன அதில் டிசைன்ஸ் சேஞ்சாக வரும், இதில் டிசைன்ஸ் சேஞ்சாக வரும், அவ்வளோதான்.
பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அற்புதமாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு 250 ரூபாய்க்கெல்லாம் இந்த மாதிரி சாரியெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. பாருங்கள், ப்ளூ கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அற்புதமாக இருக்குமா. மல்டி டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்கள், மல்டி டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குமா. பாருங்க, உங்களுக்கு மறுபடியும் சொல்லிக்கிறேம்மா, எது இதில் ப்ளவுஸ் காட்டுறேனோ அது கம்பல்சரி உங்களுக்கு ப்ளவுஸோடய வந்துடும். இதில் ப்ளவுஸ் காட்டாத சாரியில் ப்ளவுஸ் வராது. அதனால் நீங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு பை இந்த சாரியில் ப்ளவுஸ் இருக்கா, இந்த சாரியில் முந்தானை இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ப்ளவுஸ் இருக்கா முந்தானை இருக்கான்னு இதிலே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது டிசைன்ஸு, அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. இங்கே பாருங்கள், ஆஷ் கலர் செம்மையாக இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் வந்து நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. ஃபோட்டோவில் எப்படி தெரியுது தெரியல, நேரில் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள், வெறும் 250 ரூபா, ஜஸ்ட் 250. நம்ம வந்து 7:30 மணி 8 மணிக்கு வீடியோ போட்டு கடை சாத்திட்டு போயிடுவோம்மா. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் எப்படி பார்ப்பேன்? இந்த ப்ளவுஸ் இருக்கிறத அப்படியே காட்டுறேன், ப்ளவுஸ் இல்லாதது அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டும் போது தெரியும் உங்களுக்கு. அப்படியே பார்த்துங்க. இதுக்கு ப்ளவுஸ் எல்லாம் தேட வேண்டியதே இல்லைம்மா. நீங்கள் 2x2 plain blouse இருக்கிற ப்ளவுஸை மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். சாரீ வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் 250 ரூபாய்க்கு சாரீ வாங்கிட்டு 400-300 ரூபா தையல் கூலி கொடுக்குறதுக்கு இருக்கிற ப்ளவுஸை மேட்ச் பண்ணி அழகாக போட்டுக்கலாம்மா. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கம்மா, அவ்வளோதான் கலெக்ஷன். இன்றைக்கி நம்ம பார்த்தது ஜில் ஜில் ஜார்ஜெட். ஜில் ஜில் ஜார்ஜெட்டில் ஜாயின்ட் சாரீ பார்த்துருக்குறோம். வெறும் 250 ரூபா மட்டும்தான். வேணுங்கிற சகோதரர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.